மேற்கொண்டுள்ளனர். தொழிற்கடனுக்காக அடகு வைக்கப்பட்ட முப்பது கோடி மதிப்புள்ள சொத்தை போலி ஆவணங்கள் தயாரித்து விற்பனை செய்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கேசவ பாண்டியன் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் டவல் ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் திருச்செங்கோடு பகுதியில் உள்ள சிட்டி யூனியன் வங்கியில் கணக்கு தொடங்கி தொழிலை விரிவுபடுத்த கடன் பெற்றுள்ளார். ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வங்கி அதிகாரிகள் கேசவ பாண்டியனின் காசோலையை பயன்படுத்தி சுமார் ஏழு லட்சம் பணம் மோசடியாக எடுத்துள்ளனர். இது தொடர்பாக கேசவ பாண்டியன் நாமக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். இதனால் ஆத்திரமடைந்த வங்கி அதிகாரிகள் கேசவ பாண்டியனின் பெயரில் போலியாக கையெழுத்து இட்டு பல முறை கடன் வழங்கியதாக காண்பித்து பணத்தை கையாடல் செய்துள்ளனர். மேலும் கொரோனா காலத்தில் மத்திய அரசு வழங்கிய வாரா கடன் விலக்கை கேசவ பாண்டியனுக்கு அளிக்காமல் வாரா கடன் ஆவணங்களை kovai கடன் வசூல் தீர்ப்பாயத்தில் சமர்ப்பித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கேசவ பாண்டியன் தவணைத் தொகை செலுத்தவில்லை என கூறி அவருக்கு சொந்தமான முப்பது கோடி மதிப்புள்ள கட்டிடம் மற்றும் நிலத்தை ஏலம் விட இருப்பதாக நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். கேசவ பாண்டியன் ஆட்சேபனை தெரிவித்தும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வங்கி அதிகாரிகள் போலி ஆவணம் தயாரித்து அவரது சொத்தை விற்றுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் ஆறு வங்கி அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டது. இதனையடுத்து kovai மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வங்கி மேலாளர்கள் அரவிந்த் குஞ்சிதபாதம், துணை மூத்த மேலாளர் கணேசன், மூத்தவன் மகாராஜா, மண்டல மேலாளர் சுயம்புலிங்க ராஜா மற்றும் வங்கி அதிகாரி ராமன் ஆகியோர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பேர் கேசவ பாண்டியன் எம். நான் Tiruchengode Nature's Touch Clothing Private Limited அப்படின்ற ஒரு தொழில், ஜவுளி தொழில், ஏற்றுமதி தொழில் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு சிட்டி யூனியன் வங்கி கிளை திருச்செங்கோடு, அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ரெண்டு கோடி ரூபாயிலேருந்து மூணு கோடி ரூபா வரைக்கும் நான் கடன் வாங்கியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி நாற்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அது வாங்கினதுக்கு பத்து கோடி ரூபா சொத்தை வந்து பிணையமாக வச்சுருந்தேன் அன்னைக்கு சூழ்நிலைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில். இன்றைக்கி அந்த சொத்தோட மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பது கோடி ரூபா. என்ஹெச் மேலே ரிங் ரோடு வந்திருக்கு. அந்த இடத்துல என்ஹெச் மேலே இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னோடய காசோலை என் கையிலேயே இருக்கும்போது செக்கை மிஸ்யூஸ் பண்ணி பணத்தை வந்து திருடுறாங்க. வங்கியில் பேங்க் மேனேஜரு, ஓனர்ஸ் எல்லோரும் இன்க்ளூட் ஆகி எல்லாம் பணத்தை திருடினதுனால அவங்க மேலே திருச்செங்கோட்டில் நாமக்கல்ல டிசிபியில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறேன். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்க ஓனர் மேலே, காமக்கோடி அவர் மேலே, பிரான்ச் மேனேஜர் எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா பர்சனல் வஞ்சன்ஸ் என் மேலே வந்து எப்படி நீ எங்கள் மேலே கேள்வி கேட்ப, என் பணத்தை நீ எப்படி எதுவாக இருந்தாலும் நேரில் தான் வந்து பேசணும்னு சொல்லி பல த்ரெட்டன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் இதை பர்சனல் வஞ்சன்ஸாக வச்சுட்டு கொரோனா காலத்தில் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேணும்னே கவர்மெண்ட் வந்து என்பிஏ வாரா கடனாக ஆக்கக்கூடாதுன்னு விலக்கு அளிச்சும் பர்பஸ்ஃபுல்லாக என்னை வந்து பழி வாங்கணுன்ற எண்ணத்தினால வாரா கடனாக என் கடனை ஆக்கி ஃபோர்ஜரியாக எங்கள் கையெழுத்துலாம் நான் வாங்காத கடன்லாம் வாங்கின மாதிரி சொல்லி எங்களுக்காக இங்கே டிஆர்டியில் வந்து coimbatore அப்படியே எல்லா கையெழுத்து, எங்கள் அம்மா கையெழுத்து, அண்ணன் கையெழுத்து, தம்பி கையெழுத்து, என் ஏன் கையெழுத்து பல கோடி ரூபா, ஒரு ரெண்டு கோடி ரூபா டாக்குமெண்ட்ஸில் போலியான ஆவணங்களை உருவாக்கி இங்கே கோர்ட்டில் கொடுத்து கோர்ட்டையும் நீதித்துறையும் ஏமாற்றி ஒரு ஆர்டர் வந்து வாங்கிட்டாங்க. கோர்ட் ஆர்டர் வாங்கி என் சொத்து முப்பது கோடி ரூபா சொத்தை வெறும் மூணு மூன்றரை கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி நான் கடன் வாங்கினதுக்காக ஏலம் விட்டு எல்லாத்தையும் எடுத்து அந்த பில்டிங் வா அவங்க பிரான்ச் ஓனர் வாடகைக்கு இருக்கிற பில்டிங் ஓனர் கட்டட உரிமையாளருக்கே விற்றுட்டாங்க அவங்க வாங்கின மாதிரி. இதனால வந்து நான் கம்ப்ளைண்ட் இங்கே கொடுத்துருங்க சிசிபியில் கோயம்புத்தூரில் மாநகர காவலில் இங்கே ஆக்ஷன் எடுத்து இப்போது எஃப்ஐஆர் வந்து இவங்க மேலே ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை வந்து விரைந்து நடவடிக்கை இதுக்கு மேற்கொண்டு எடுக்குன்னு நம்புகிறேன் நான். கோயம்புத்தூர் டிஆர்டி கோர்ட்டில் தான் வந்து இங்கே எங்களுக்கு ரீஜியன் வந்து இங்கே போலி ஆவணங்கள் எல்லாமே சித்தரித்து இங்கே உள்ள அட்வொகேட் மூலியமாக இன் பிஃபோர் ஆஃப் மீ அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலையுமே சைன் பண்ணுவாங்க. போலி ஆவணங்கள் எல்லாம் இங்கே உருவாக்கப்பட்டு இங்கே தான் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இங்கே வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணோம். எஃப்ஐஆர் எங்களுக்கு வந்து கோர்ட்டில் வந்து ஜேஎம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு தான் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி போலீஸில் வந்து இப்போ சிசிபியில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆறு பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. முதல் குற்றவாளி அரவிந்த், அடுத்தது G M Kunjithapatham, Ganesan assistant general manager, Maharajan senior general manager, சு Suyambulingaraja regional development manager, Raman deputy manager. இவங்க ஆறு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. செக்ஷன் வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தெட்டு, நானூற்றி எழுபத்தி ஒன்று, ஒன் டுவெண்ட்டி பி இந்த செக்ஷனில் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. கரெக்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நான் டிசம்பர் வரைக்கும் ரீபேமெண்ட் ப்ராப்பராக பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட்டில் நானும் இதே இந்தியாவில் வந்து இந்தியன் சிட்டிசன் தான். எனக்கும் அதே உரிமை எல்லாம் இருக்குது, லீகல் ரைட் எல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட் ரைட் இருக்குது. ப்ராப்பராக டேக்ஸ் பே பண்ண கஸ்டமர் நான். ஸோ எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் விலக்கு அளித்தா எல்லாத்துக்கும் அளித்தா எனக்கு அளித்தது தானே. ஸோ அன்னைக்கு வந்து வரா கடனை ஆக்கக்கூடாது, எல்லாருக்குமே மானிட்டரிங் பீரியட் கொடுக்குறாங்க. ஸோ அப் அந்த பீரியடில் அவங்க மேலே நான் எஃப்ஐஆர் போட்டதுனால பர்பஸ்ஃபுல்லாக என் அக்கௌண்ட்டை வரா கடனை ஆக்குறாங்க. இப்போ கடன் வாங்கினதும் பிரச்சனை இல்லை, நான் கட்ட வேண்டியதும் பிரச்சனை, நான் கட்டணும், வாங்கின கடன் நான் கட்ட வேண்டியது என் முழு ரைட்டு. ஆனால் எங்கள் கையெழுத்தெல்லாம் போர்ஜரி அவங்களா கொடுத்த லோனுக்கோ அவங்களா கடனை வர வச்சுக்கிட்டு ரெண்டு கோடி வாங்கினதை நாலு கோடியாக ஆக்கி நாலு கோடிக்கு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணி சொத்தை வந்து அபகரிச்சிருக்காங்க. இங்கே அதுதான் கிரிமினல் அஃபென்ஸ் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்களா வந்து இன்னும் லோனை மே அதிகரிச்சிருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு ஏழு லட்சம் ஒரு என்னைய கேட்காமே கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாற்பது லட்சம், அந்த மாதிரி ஒரு முப்பது லட்சம் இப்படி கொடுத்து ஒரு நாலஞ்சு டாக்குமெண்ட்டை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணிட்டாங்க. போலியை க்ரியேட் பண்ணிட்டு வந்து சொத்து வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி காட்டி இங்கே வந்து போலியான ஆவணங்களை கொடுத்து ஆர்டர் வாங்கி சொ சொத்தை பூரா இன்றைக்கி அபகரித்து விற்றுட்டாங்க. அதனால் அந்த வங்கி மேனேஜர் அரவிந்த் காமக்குடி, இது வந்து வங்கி நிர்வாக இயக்குனர் காமக்குடிக்கு தெளிவாக எல்லா விஷயமும் த பதிவு தபால் மூலியமாக அனுப்பிச்சாச்சு, அவர்கிட்ட சொல்லியும் விட்டாச்சு, எல்லாத்துக்கும் வந்து மெயிலும் கொடுத்துருக்கேன். ஸோ அவரும் சேர்ந்து இதுக்கு மூளையாக செயல்பட்டு தான் அத்தனை சொத்தையும் விற்றுருக்குறாங்க. அவ்வளோ பணத்தையும் அபகரிச்சிருக்காங்க. வெறும் அஞ்சு கோடி ரூபா வந்து அவங்க கிளைம் கேட்டாலும் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கரை விற்றுருந்தா போதும். ஆனால் முப்பது கோடி ரூபா சொத்தையும் வெறும் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. விற்றுட்டு இன்னும் நான் கடன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டில் வச்சுட்டு நிற்கிறாங்க. விற்றுட்டாங்க. அந்த ஆமாம், அந்த வங்கி செயல்படுற வாடகை உரிமையாளர், கட்டட உரிமையாளருக்கே விற்றுருக்காங்க ப்ராப்பர்ட்டியை. ஏலம் விட்ட மாதிரி கணக்காட்டி அவங்களுக்கே விற்றுருக்குறாங்க. அவங்களா கொடுத்து அவங்களா எடுத்துக்கிறது. அவங்களா எங்களுக்கு எங்கள் அனுமதியும் இருக்காது, எங்கள் ரெக்வஸ்ட் லெட்டர் இருக்காது. அதை நான் கேட்டதுக்கு தான் டாக்குமெண்ட்டை வந்து அவங்க கொடுக்காம இங்கே ஆர்டர் வாங்க முடியாது, சொத்தை எடுக்க முடியாதுன்றதுனால போலியான ஆவணங்களை சித்தரித்து இங்கே கொண்டாந்துட்டாங்க, பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க, நான் அப்ஜெக்ஷனும் தெரிவிச்சிருக்கேன். இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என் மேலே ஒரு புட்டப் கேஸ் அங்கே போடுறாங்க. போட்டுட்டு என்ன என்ன அப்ஸ்கான்லாக்க அந்த ஒரே வருஷத்துக்குள்ளே எல்லா ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க. டிஆர்டிலலாம் வந்து பல அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக பெண்டிங்கில் தான் எல்லா கேஸும் வந்து ஸ்லோ மூமெண்ட்டில் பார்த்து எல்லாமே நடக்கும். ஆனால் என்னோட கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் ஃபைல் பண்ணுறாங்க, இருபத்தி ரெண்டில் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் அவங்க வாராக்கடன் ஆக்குனதே தப்பு. என்னதை வந்து கவர்மெண்ட் சொல்லி அவங்க மீறி செஞ்சுருக்கிறாங்க.